Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெங்கும் வாழும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சமாக போகிறார். அதாவது அதிசாரம் பெற போகிறார் ஒரு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அதிசாரமாகிறார். இந்த அதிசாரமாகக்கூடிய காலகட்டங்களிலேயே வக்கரகதியும் ஆக போகிறார். அப்போ வக்கர பீரியட் எப்போன்னு பாத்துட்டீங்கன்னா நவம்பர் மாசம் பதினொன்னுல இருந்து மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் அதிசாரமும் அதே போல வக்கரகதியும் அடையக்கூடிய பீரியட் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். ஜோதிட விதிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிரகம் உச்சமாகும் பொழுது வக்கரகதி அடைந்தால் நீசத்தன்மை அடையும் அர்த்தம். இதுல அதிசாரமாகும் பொழுதே வக்கரத்தையும் அடையுது, அதே போல உச்சத்தையும் பெறுது. அதாவது நீசத்தையும் பெறுகிறார், உச்ச பலனையும் பெறுகிறார். ஒரு சில ஜாதகங்களுக்கு குரு பகவான் உச்சமானால் யோகம், ஒரு சில ஜாதகர்களுக்கு குரு பகவான் நீசமானால் யோகம். குரு என்பது குழந்தை, குரு என்பது தங்கம், பணம், இதெல்லாமே சொல்லக்கூடியது குரு பகவான் தான். பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய சொத்துக்களை சொல்லக்கூடியதும் குரு பகவான் தான். நாலு தலைக்கட்டுக்கு அஞ்சு தலைக்கட்டுக்கு எல்லாமே சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னா அது குருவினுடைய தன்மை நல்லா இருக்கும் அவங்க ஜாதகத்துல. அப்படி இருந்தா மட்டும்தான் பரம்பரை சொத்தை சேர்க்கவும் முடியும், பரம்பரை சொத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் என்னென்ன மாதிரி உச்சம் பெற்று நல்லது பண்ண போறார், அதே போல நீசம் பெற்று நல்லது பண்ண போறார் அப்படிங்கறது பார்க்கலாம். இன்னொன்னு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவான் முழுமையாக மீண்டும் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினொன்னாம் தேதிக்கு மீண்டும் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கே போக போகிறார். அது தனிப்பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ அதி அதிசாரம் பெறும் பொழுது, வக்கரகிரி பெறும் பொழுதும் அதே போல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். மிதுனம், மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அறிவு ரொம்ப ஜாஸ்தியுள்ள ராசி. யாருடைய உதவிகளும் இல்லாம, யாரையும் எதிர்பார்க்காம தன்னுடைய சொந்த உழைப்பின் மூலமாக மேல வந்து பெருமை அடையக்கூடிய ஒரு ராசி. அவர்களே எல்லாருக்குமே உதவி செய்வாங்க. அவர்கள் மற்றவர்களுடைய உதவியை ஏத்துக்கவே மாட்டீங்க. நீங்க வேணா எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டு. இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்குள்ளே இருக்கிறார். ராசிக்குள்ள இருக்கும் பொழுது கெட்ட நபர்களுடைய தொடர்பை நிச்சயமா கட் பண்ணிருப்பார். நல்ல நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், உயர்ந்த சிந்தனைகள், ஒரு பெயர் புகழ், இதெல்லாமே மிதுனத்துக்கு இப்ப நடந்துட்டு இருக்கு. அடுத்தது பாருங்க, ரெண்டாம் வீட்டுக்கு வந்து உச்சமாகிறார்.
பொதுவாக மிதுனத்துக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி பாதகாதிபதி உச்சம் பெறுகிறார். அப்ப பாதகாதிபதி உச்சமாக கூடாது உங்க ஜாதகத்துல. பாதகாதிபதி குரு கெட்டு போகணும். அப்ப என்ன பண்ணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, முதல் பகுதியை நீங்க கணக்குல வச்சுக்க வேண்டாம். அக்டோபர் மாசம் பதினெட்டுல இருந்து நவம்பர் மாசம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பெரிய அளவுக்கு நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். ஆனா இந்த பாதகாதிபதி உச்சம் பெற்றாலும் அடுத்து வக்கரகதி ஆகிறா இருப்பாருங்க, அந்த டைம் உங்களுக்கு யோகம் கொடுப்பார். அப்போ நவம்பர் மாசம் பதினொன்றாம் தேதியில இருந்து டிசம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய பிளானை நீங்க யூஸ் பண்ணுங்க. அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த என்ன பண்ணுவார் இந்த குரு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஏழுக்குடையவர் இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது திருமண வரன்கள் தேடி வரும், கணவர் சொத்துக்கள் கைவந்து சேரும், மனைவி மூலமாக சொத்துக்கள் வரும். அல்லது கணவருக்கோ மனைவிக்கோ வேலை இல்லாம இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டங்கள் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், அல்லது ஏதாவது பணத்தை வெளியே கொடுத்துட்டீங்க அந்த பணம் வராமையே இருக்கு அப்படின்னா, ஏன்னா இரண்டாம் இடங்கிறது பணம் வரவை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு பண வரவை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குருவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்தா அது பாதகாதிபதியாக இருந்தாலும் ஓரளவுக்கு பணத்தை ரோல் பண்ணி கொடுப்பார். பட் நீங்க யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, நீங்க மற்றவர்களுக்காக பொறுப்பேற்றுக்கிறது, பணம் மற்றவர்களுக்காக கடன் கொடுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது நல்லது. ஏன்னா இந்த டைம்ல உங்களுக்கு பணம் வெளியே போச்சுன்னா திரும்பி வராது. அப்ப குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து கொள்ளணும். ரெண்டாம் இடங்கிறது வந்து உங்களுக்கு வாக்குஸ்தானம். அப்ப யாருக்கு வாக்கு கொடுக்காதீங்க இந்த டைம்ல. நான் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன், அது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, வாக்கு கொடுத்தீங்கன்னா அது நடக்காது. நீங்க கொடுத்த வாக்கு பலிக்காது. ஏன்னா அது பாதகாதிபதி ரெண்டுல இருக்கும் பொழுது வாக்கு கொடுத்தால் பலிக்காது. அடுத்தது அவரே பாருங்க, உங்களுக்கு பத்தாம் அதிபதியாகி ரெண்டுல இருக்கார். அப்ப பத்துன்னா உங்களுடைய தொழில், உங்களுடைய கர்மா, உங்களுடைய ப்ரொமோஷன் சொல்றதெல்லாம் பத்தாம் இடம் தான். அப்போ இந்த காலகட்டங்கள்ல நீங்க முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதியிலேயே தொழில் சார்ந்த விஷயத்துக்கு மூவ் பண்ணுங்க. தொழில் சார்ந்த நபர்களை புதிய புதிய தொழில் தொழில் ஏதாவது வந்து நீங்க புதிய புதிய நபர்களை சந்திக்கணும் அப்படின்னா இந்த பீரியடை யூஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஹாஃபை யூஸ் பண்ணிக்கோங்க. தொழில் வளர்ச்சி அப்படின்னு நிச்சயமாக இருக்கும். தொழில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தொழில் இருந்து வந்த மந்த நிலைகள் இதெல்லாமே விலகி தொழில நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலம் ஜாஸ்தி இல்லையா? அப்ப குரு எந்த இடத்தை பாக்குறாருன்னா ஆறாம் இடத்தை பாக்குறாரு, விருச்சிகத்தை பாக்குறாரு. அப்ப கடன் விலகும். பெரிய கடன் எப்பவுமே மிதுனத்துக்கு கடன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு இடத்துல கடன் வாங்கினா இன்னொரு கடன், அடுத்த கடன் அப்படிங்கிறது ஒரு கடனோ ஒரு நோயோ அல்லது குடும்பம் சார்ந்த ஒரு பிரச்சனையோ, இந்த மூணுல ஏதோ ஒண்ணு இந்த மிதுனத்தை லைஃப் ஃபுல்லா தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த மூணு விஷயம் இல்லாம, இந்த மூணுல ஏதாவது ஒரு விஷயம் கூட இல்லாம இந்த மிதுனம் கடந்து போகாது. அப்படி இருக்கும்பொழுது இந்த காலகட்டங்கள் ஏதாவது கடன் வச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமா அதை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு பண வரவு கிடைக்கும். கடன் அடைப்பீங்க. அதே போல பாருங்க, நோய் ஏதாவது இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த நோய்க்கு வந்து ஒரு நல்ல மருந்துகள் கிடைக்கும், நோய் விலகும். ஏதாவது கேஸ் ஏதாவது போயிட்டு இருக்குது உங்க பக்கம், அது உங்களுக்கு சாதகமா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது நிச்சயமாக கேஸ் உங்க பக்கம் சாதகமாக வரும்.
அடுத்தது எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார். அப்ப எட்டாம் வீட்டை பார்க்கும்போது விபரீத ராஜயோகமாக வேலை செய்யும், கண்டங்கள் விலகும், ஆயுள் பலகம் பெருகும். அதே போலங்க எட்டாம் இடத்தை பார்க்கும்போது திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள். எட்டை வந்து நம்ம தப்புன்னு சொல்லுவோம். ஆனா எட்டாம் இடம் ஒருத்தருக்கு வலுத்தாருன்னா திடீர்னு பிரபலம் ஆயிடுவாங்க. திடீர்னு அதாவது கீழ்நிலையில் இருப்பாங்க, டக்குன்னு பார்த்தா ஒரே மாசத்துல ஒரே வருஷத்துல பெரிய லெவல்ல வருவாங்க. அதெல்லாம் இந்த எட்டு தொடர்பு இருக்கணும். அப்ப அந்த குரு எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது திடீர்னு உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். திடீர் அதிர்ஷ்டங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எப்பேற்பட்ட ஒரு லாக்ல நின்றுட்டு இருந்தீங்களாலும் கூட இந்த gurupeyarchi, இந்த குரு அதிசாரம் நிச்சயமாக அந்த லாக்ல இருந்து உங்களை ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். அடுத்தது பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அங்க சனி இருக்குது. சனி பத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் தொழிலை கொடுத்துட்டே தான் இருப்பார். ஆனா கொஞ்சம் மந்தத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ அந்த குரு அந்த பார்வையா ஒன்பதாம் பார்வையை பார்க்கும்போது அந்த மந்த தன்மையை விலக்கி தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம். இந்த டைம் எல்லாமே போய் போய் உங்களுடைய முன்னோர்களுக்குள்ள நீங்க திதி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பித்ரு தோஷமாக இருக்குது, முன்னோர் தோஷமாக இருக்குது, குடும்ப தோஷமா இருக்குது, பரம்பரை தோஷமாக இருக்குது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அந்த தோஷங்கள் எல்லாமே விலகும். குருவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி மிக பிரம்மாண்ட யோகத்தை கொடுக்கும். பொதுவாக முதல் பகுதியே ஓரளவுக்கு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவார். ஆனா யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இரண்டாவது பகுதியில கொடுக்கும். குரு இந்த ராசிக்கு உச்சமாவதை விட உச்சமாகி வக்கர பெறக்கூடிய காலகட்டங்களே உங்களுக்கு மிகுந்த யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் நீங்க முழுக்க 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 இந்த குரு அதிசார பயன்ல நீங்க நிறைய சந்தோஷங்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களும், கடன் விலகிறதுக்குண்டான ஒரு காலகட்டங்களும், தொழில் பெறுவதற்குண்டான காலகட்டங்களும், கண்டங்கள் விலகிறதுக்குண்டான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தைரியமாக இருக்கலாம். குரு உங்களுக்கு நிச்சயமாக கெடுதல் நன்மை ரெண்டுமே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால நீங்க நன்மைகளை அடுத்த கட்டத்துல, அதாவது செகண்ட் ஸ்டேஜ்ல நீங்க பாக்குறதுக்குண்டான வாய்ப்புகளையும் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். முழுக்க முழுக்க மிதுனத்துக்கு இந்த gurupeyarchi அப்படிங்கிறது யோகத்தையும் தொழில் வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்களுக்கு இடமே இல்லை. இது உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.